கங்கனா ராவத் அதை என்னுடைய தாயை, என்னுடைய விவசாய சகோதரர்களை நூறு ரூபாய்க்கு இருநூறு ரூபாய்க்கு கூவுகிற கூலிகள் என்று அப்படின்னு எங்களை ரொம்ப அசிங்கப்படுத்திட்டார். இதற்காக பார்த்த கூட என்னால் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியாமல் அவரை நான் தாக்கிட்டேன். நாம் இருக்க வேண்டிய யார் பக்கம்? நடிகர் பக்கமா, விவசாயி பக்கமா? விவசாயிக்காக தான் தாக்கி இருக்காரு அந்த அம்மா. நடிகர் ஒரு படத்தை நடிச்சுட்டு ஒரு கோடி வாங்கிட்டு போயிடுவான். விவசாயி விவசாயிக்கு ஒரு கோடி கிடைக்குமா? அவர் விளை வைப்ப விளை வைப்பதற்கு எத்தனை போராட வேண்டியது இருக்கு. அவர்களை ஏறி ஏழாம் பேசலாமா? நெல்லுக்கு விலையை விவசாயி தான் வைக்கணும். வாங்குற முதலாளி வச்சு அதுக்கு பேர் விவசாயமா? ஏன்னா விவசாயிகள் போராட்டத்தை கொச்சைப்படுத்துகிற யாருக்கு அதுதான் பரிசு. நூறு ரூபாய்க்கு இருநூறு ரூபாய்க்கு கோஷம் போடுற கூலி கூலிப்படைய விவசாயி ஒரு மூட்டை நெல்லை உருவாக்குவதற்கு கங்கனா ராவத்து கூட பம்பாய் பாலிவுட்டோ எடுத்துருமா? நூறு கோடி ரூபாய் சம்பாதிக்கலாம், ஒரு மூட்டை நெல் எடுக்க முடியாது. விவசாயி தான் எடுப்பான். விவசாயிகளை இழித்து பழித்து பேசுகிறவ பேசுகிறவர்களுக்கு இதுதான் பரிசு என்று அந்த பெண்.